Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ குரூப் 4க்கு இலக்கணத்தை எப்படி வச்சு படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இதுக்கான ஒரு வீடியோ நான் வந்து போட்டிருப்பேன் நம்மளோட சேனலில். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise இலக்கணத்தில் என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த 21 டாபிக் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதுல ஸ்கூல் புக்ல கவர் ஆகிற என்னென்ன டாபிக் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? இன்னும் அந்த இதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல மொத்தமா இத்தனை இயல்கள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ 6th இருந்து 12th வரைக்கும் இருக்க ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ், இந்த எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி மொத்தமா இருக்கக்கூடிய இயல்கள் என்னன்னு சொல்லியிருப்பேன் இலக்கணத்துல. அது போக அந்த இலக்கணத்துல கம்பைன் ஆகி வரும் இல்லையா? ஸோ 6thல இருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா 6th old புக்ல இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9thல இருக்கிறது அங்க 8th புக்ல, இந்த மாதிரி சேம் ஒரே மாதிரி இருக்கிற கண்டென்ட் அப்படியே அதுல இருக்கு. எக்ஸ்ட்ரா எந்த ஒரு தகவல்களுமே இல்லை. அது போக எக்ஸ்ட்ரா எந்த ஒரு டாபிக்கும் இல்லை. இந்த மாதிரி டாபிக் எல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமா 100 இயல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த 100 இயல்கள் அப்படின்னா அது ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கும். அதனால அதை 6 வகையா பிரிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோல இதை பத்தின இன்ஃபர்மேஷன் இன்னும் டீட்டெயில்டா இருக்கும். ஸோ வித் அந்த டாபிக்கோட இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க. அப்பதான் இதுல உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும், ஓகேங்களா? அதை பார்க்காம இதை பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு புரியுறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஸோ அதை தெளிவா பார்த்துருங்க, அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ் எப்படி படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மேக்ஸுக்கு எந்தெந்த டாபிக் எல்லாம் படிச்சோம் அப்படின்னா மேக்ஸ்ல 25க்கு 25 நம்மளால எடுக்க முடியும். லாஸ்டா குரூப் 4லயும் லாஸ்டா குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்லையும் எவ்வளோ மேக்ஸ் கொஸ்டின் கேட்டாங்க, அதே மாதிரி எவ்வளோ இலக்கண கேள்விகள் கேட்டாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம கம்பைன் பண்ணி அந்த மேக்ஸ் வீடியோலையும் போட்டிருப்பேன், இலக்கண வீடியோலையும் போட்டிருப்பேன். அந்த ரெண்டு வீடியோவுமே பாருங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு இது வரைக்கும் நான் வந்து குரூப் 4க்கு படிக்கல, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருக்கேன். பட் இருந்தாலுமே 2025க்கு நான் இன்னுமே எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா மேக்ஸுக்கும் இலக்கணத்துக்கும் நான் ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை தெளிவா பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். எங்க இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி படிக்கலாம், எப்படி படிச்சோம் அப்படின்னா நம்மளால ஃபுல்லா கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ ஃபுல் மார்க் நம்மளால எடுக்க முடியும். மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் ஃபுல்லா எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும் நம்மளால ஃபுல் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாவே அந்த ரெண்டு வீடியோல இருக்கு. அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துட்றேன். ஸோ தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாருங்க. 6 வகையா அந்த இலக்கணத்தை பிரிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். தமிழ் இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா 5 வகை இருக்கு. என்னென்ன வகை அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு 5 வகை இருக்கு. நீங்க ஸ்கூல் புக்ல பார்த்தாலே தெரியும். ஒரு சிலதுல உங்களுக்கு எழுத்திலக்கணம் கொடுத்திருப்பாங்க, பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் இருக்கும். பட் சொல் இலக்கணம் அப்படின்னு ஒரு சில இடத்துல கொடுத்திருக்க மாட்டாங்க, ஒரு சில இடத்துலதான் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த 5க்குமே பொதுவா வரக்கூடிய பொது இலக்கணம் அப்படின்னா 6வதா ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? சோ மொத்தமா தமிழ் இலக்கணம் 5 வகை தான். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இது 5க்குமே பொதுவா வரக்கூடிய பொது இலக்கணம்னு ஒண்ணு இருக்கு. இந்த 6ஆ தான் நான் பிரிச்சுக்க சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல. ஓகேங்களா? ஆனா இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா டீட்டெயில்டா, ஓகேங்களா? ஸோ 6thல இருந்து 12th வரைக்கும் இருக்கு. அந்த ஓல்டு நியூ அட்வான்ஸ் புக்ல எந்தெந்த இயல்ல எல்லாமே எந்தெந்த டாபிக் கவர் ஆயிருக்கு, அது எழுத்திலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது, சொல் இலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது, பொருள் இலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது, யாப்பு இலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது, அணி இலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது, பொது இலக்கணத்துக்கு கீழே எந்த டாபிக் வருது அப்படிங்கிறத டீட்டெயில்டா நான் இந்த பிடிஎஃப்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ தெளிவா கிளாஸ் கவனிங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ அதுல நான் உங்களையே பிரிக்க சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ உங்களையே நான் வந்து அந்த இதை பிரிக்க சொல்லியிருப்பேன். பட் அது பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஸோ நிறைய இருக்கிறதால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம் அப்படிங்கிறதால நான் அதையும் நானே ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ பாருங்க, எழுத்திலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எழுத்துக்களும் மனிதர்களும் அப்படிங்கிற பேசிக் அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா 6th book old book term 1 இயல் 1ல இருக்கு. T1ன்னா டேர்ம், T1 T2 T3ன்னு இருக்கும். அப்படின்னா அது டேர்ம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓல்டுனா ஓல்டு புக்குன்னு கொடுத்துருப்பேன், நியூனா நியூ புக்குன்னு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். பாருங்க, தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு 2 இடத்துல இருக்கு. 6th book new புக்ல டேர்ம் 1லயும், 9th book old புக்ல இயல் 1லயும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதுக்கான என்னென்ன இடத்துல இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ பாருங்க, எழுத்திலக்கணத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? Old book new book 12th book compare பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்க 16 டாபிக் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாபிக்கும் எந்த இயல்ல இருக்கு, அது நியூ புக்கா ஓல்டு புக்கா எந்த டேர்ம் அப்படிங்கிறத தெளிவா நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சொல் இலக்கணம் நான் அந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன். சொல் இலக்கணம் தான் அதிக போர்ஷன் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ சொல் இலக்கணம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா மெஜாரிட்டி நீங்க முடிச்ச மாதிரி. பாருங்க, சொல் வகை 4 வகை சொற்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு, 6th new புக்ல இருக்கு, 7th old புக்ல இருக்கு. அதே மாதிரி பெயர் சொல் 6 வகை பெயர் சொல், பண்பு பெயர், தொழில் பெயர், அதுக்கப்புறம் பெயர் சொல், மூவிட பெயர், வினைச்சொல், வினைமுற்று, எச்சம், சொல் முற்று, பெயரெச்சம், இடைச்சொல், உரிச்சொல், இலக்கிய வகை, இடுகுறி, காரண பெயர், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு சொல் பல பொருள், அதுக்கப்புறம் ஒரு பொருட்பன்மொழி, பகவதம், பகாபதம், வலு, வளாநிலை, வலுவமைதி, ஆகு பெயர், புணர்ச்சி, அடைமொழி, வேற்றுமை, தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர், வினா விடை, பொருள்கோள், வல்லினம் மிகும் இடம், மிகா இடம், போலி, சொல், உவம உருபு, ஆக்கு பெயர், தொடரியல், பொருள் மயக்கம், படிமம்னு இந்த மாதிரி நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட பாருங்க 34 டாபிக் ஓகேங்களா? மெய்மயக்கம் இன்க்ளூடட் பாருங்க 34 டாபிக் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல் இலக்கணத்துல இருக்கு. ஸோ அதுக்கு இடையிலேயே நான் என்னென்ன புக் அட்வான்ஸ் தமிழ்னா ஏடிவின்னு போட்டிருப்பேன் ஓகேங்களா? ஸோ அதுக்கு இடையில என்னென்ன புக்ல இருக்கு, எந்த டாபிக் எந்தெந்த இயல்ல கவர் ஆயிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க ஆகு பெயர்லாம் பாத்தீங்கன்னா இத்தனை இடத்துல கவர் ஆயிருக்கு ஓகேங்களா? So 7th new book, 8th old book, 9th old book, 9th old book, term 1, term 2, term 3, 9th new book, 12th old advance Tamil. இந்த மாதிரி புணர்ச்சியிலையும் பாத்தீங்கன்னா இத்தனை இடத்துல கவர் ஆயிருக்கு. ஸோ அந்த எல்லாத்தையும் கவர் பண்ணி நான் வச்சிருக்கேன் ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. அகப்பொருள் புறப்பொருள்னு ரெண்டு தான் இருக்கு. அது 10th old புக்லயும் நியூ புக்லயும் ஒவ்வொரு இயல்ல தான் இருக்கும் ஓகேங்களா? ஸோ அதை ஈஸியா படிச்சிடலாம். அடுத்து யாப்பிலக்கணம் பாத்தீங்கன்னா யாப்போட உறுப்பிலக்கணம், எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இருக்கு இல்லையா, அதுக்கான ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷன். அதுக்கப்புறம் பாவகை, அழகிடுதல், இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில்டா என்னென்ன புக்ல இருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவா கொடுத்துருக்கேன் ஓகேங்களா? அதுக்கப்புறம் அணி இலக்கணம். அணி இலக்கணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 அணிகள் வந்துடும். அந்த 16 அணிகள் நீங்க தெளிவா படிச்சாலே போதும் ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரே வீடியோல நான் நம்மளோட இதுல போட்டிருப்பேன், அதை தெளிவா நீங்க எடுத்து படிச்சுக்கலாம் ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க நிரல் நிறை அணி, படைப்பாக்க உத்திகள். ஸோ 18 டாபிக் பாத்தீங்கன்னா இதுல வந்துருது. அடுத்து பொது இலக்கணத்துல பாத்தீங்க அப்படின்னா பாருங்க மாத்திரை, எண், இடம், தொடர் இலக்கணம், துணை வினைகள், இலக்கணம் பொது, கற்றல் முறை, திறனாய்வு, மெய் திருத்த குறியீடு, கலை சொல்லாக்கம், இது எல்லாமே இந்த இதுல வந்து ஓகேங்களா? ஸோ மொத்தமா 20 டாபிக் இருக்கு ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே நான் பிரிச்சுட்டேன். நீங்க இந்த ஹெட்டிங் இருக்கு இல்லையா, ஸோ இதை மட்டும் இந்த 6 டாபிக் ஞாபகம் வச்சு அந்த 6க்கும் கீழே என்னென்ன இருக்கோ எந்தெந்த புக்ல இருக்கோ அதை தெளிவா நீங்க படிச்சுக்கிட்டா போதும் ஓகேங்களா? ஸோ அது போக பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த சிலபஸ்ல இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலபஸ் ஓகேங்களா, அந்த பொது தமிழ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இலக்கண பகுதி பகுதி 6 இருக்கு இல்லையா, அதுக்கானது மட்டும்தான் ஓகேங்களா? ஸோ 21 டாபிக் நான் உங்களுக்கு போர்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதுல வராத இங்க பாத்தீங்களா நான் ஒரு 10 டாபிக் சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த 11 டாபிக் வந்து புக்ல கவர் ஆகும், 10 டாபிக் புக்ல கவர் ஆகாதுன்னு சொல்லியிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு மேலேயே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இது பாத்தீங்கன்னா எந்த இது பாருங்க, சந்திப்பிழை நீக்குதல், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பறிதல், இதெல்லாமே நான் இதுலயும் கொண்டு வந்திருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம அதுல பார்ப்போம், இருந்தாலுமே அதுல புக்ல பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும் ஓகேங்களா? ஸோ இதுல இன்னுமே நிறைய இருக்கு, அதனால அந்த நிறைய இருக்கிறதையும் சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதெல்லாமே நான் எடுத்துட்டு வந்திருப்பேன் ஓகேங்களா? ஸோ இந்த இதுல இருக்கு பாத்தீங்களா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. ஸோ இந்த 14 டாபிக் இந்த 14 டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா படிக்க போறீங்க. புக்ல இல்லாததை நான் எடுத்து படிக்க போறீங்க. அது போக இருக்கிறதுலையுமே கூட எக்ஸ்ட்ராவா என்னென்ன இருக்கோ அதை சேர்த்து படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 14 டாபிக்கும் எக்ஸ்ட்ராவா நீங்க படிக்க வேண்டியதா வரும். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல்ல நான் சென்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ Uma TNPSC மேக்ஸ்ன்னு இருக்கும். Uma TNPSC Maths எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். ஓகேங்களா? ஸோ இந்த டெலிகிராம் சேனல்ல இருக்கும். நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த டெலிகிராம் சேனல்ல போய் ஜாயின் ஆயிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ போட்டாலுமே அந்த டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? யூடியூப்ல ஒரு சில டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலாம், வராமலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆனால் இந்த டெலிகிராம் சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்க, Uma TNPSC Maths அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனல். ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, இதை டவுன்லோட் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி கம்பல்சரியா வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் எந்தெந்த அந்த இப்போ எழுத்திலக்கணம் அப்படின்னா அது வந்து எந்தெந்த இடத்துல எல்லாமே கவர் ஆயிருக்கு, எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல வருது, எந்தெந்த டேர்ம்ஸ்ல வருது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு நீங்க படிச்சு வச்சுக்கலாம். அப்ப ஃபுல்லாவே அந்த இலக்கண பகுதி ஃபுல்லாவே நீங்க படிச்சு அந்த ஒரு இது கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த ஒரு புரிதலும் அந்த ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த இதை ஃபுல்லா புக்கு ஃபுல்லா படிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கு இல்லையா, ஸோ இந்த சாரி syllabus wise எக்ஸ்ட்ராவா இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதை அதுக்கப்புறம் படிங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல இருக்கிறது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்மளோட இதுல நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா நியூ புக்ல இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். 6th to 10th வரைக்கும் இருக்க நியூ புக்ல இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ அதை எல்லாமே நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். Old book advance book cover ஆகிற மாதிரி அடுத்தடுத்து நாங்க வீடியோஸ் போடுவோம், அதை நீங்க எடுத்து பார்த்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த புக்கு உங்க கையில இருக்கு அப்படின்னா ரொம்பவே சிம்பிள், நீங்க வந்து புக்கை பார்த்து கூட படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனா எந்தெந்த இடத்துல கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு புரிஞ்சு படிக்கணும். கண்டிப்பா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோ. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர்ல நீங்க வந்து இலக்கணத்தை படிச்சீங்க அப்படின்னா கம்பல்சரியா இலக்கணத்துல பாத்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. ஓகேங்களா? ஸோ நீங்க தான் கெத்து, நீங்க தான் ஃபுல் மார்க் எடுப்பீங்க. இலக்கணத்துல எவ்வளோ கேள்வி கேட்டாலுமே நீங்க தான் கெத்தா ஃபுல் மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இங்க இருக்கிற ஆர்டர்ல ஃபுல்லா எல்லாத்தையுமே தெளிவா படிச்சுட்டு அதை வந்து ரிப்பீட்டடா டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ கிளாஸ் என்னதான் கவனிச்சாலுமே அது போக நீங்களே என்னதான் படிச்சாலுமே அது ரிப்பீட்டடா டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா அது மறந்துடும். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் வைஸ் தான் போகுது அப்படிங்கும்போது கான்செப்ட் தெளிவா உங்க மனசுல நல்லா பதியணும் அப்படின்னா அதை ரிப்பீட்டடா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு டாபிக் படிக்கிறோம், அடுத்த டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா கம்பைன் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது மனசுல நல்லா பதியும். ஓகேங்களா? ஸோ இந்த பேஸ்ல இதை எடுத்து படிங்க, இலக்கணத்தை படிங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்க இப்படி யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. பட் இந்த பேஸ்ல நீங்க இந்த மெத்தட்ல எடுத்து படிச்சீங்க அப்படின்னா கம்பல்சரியா இலக்கணத்துல ஃபுல் மார்க் உங்களால எடுக்க முடியும். ஓகேங்களா?
ஸோ நம்மளோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த PDF வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி விட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக Uma TNPSC Maths Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் இதுக்கு அடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எதையுமே மிஸ் பண்ணாமல் உங்களால் படிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக 2025 குரூப் 4ல நீங்கள் கண்டிப்பாக வேலை வாங்கணும் அப்படின்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேங்களா? Thank you.